Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு முட்டையை வச்சும் ரைஸை வச்சும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபிக்கு 2 முட்டை, கேரட்டு, வெங்காயத்தாள், அரை கப்பு ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டையும் வெங்காயத்தாளையும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. அதையும் செய்கிற சாதம் மிஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க, சூப்பராக இருக்கும். ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப்பு ரைஸு, வெங்காயத்தாள், துருகிய கேரட்டு, அரை ஸ்பூன் பெப்பர் பவுட்ரு, அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூட 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நார்மலாக குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் டக்குன்னு செய்யக்கூடிய இந்த ரைஸ் ஆம்லெட்டை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் வேணும்னா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. அடிச்சு அடித்து மிக்ஸ் பண்ணும்போது நல்லா நுர கூட்டி நல்லா ஃப்ளஃபியாக சாஃப்டாக கிடைக்கும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெடி பண்ண முட்டையை குட்டி குட்டியாக நான் செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா ஃபுல்லாக கடாயில் ஊற்றி பீஸா மாதிரியே பண்ணி கட் பண்ணி கூட கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுவீங்க, அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருந்தது. ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. ஆயிலும் அதிகமாக தேவைப்படாது. நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்டோம்னா அருமையாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.